அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் கம்பரின் பாடல்களோட இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். 11லிருந்து 20 வரையிலான பாடல்களை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவது பாடல் 11வது பாடல். அரசன் காட்டீர் கழுகோட்டும் கையென்று சொல்லியதை பாடிய கண்ட சுத்தி. அரசனை பார்த்து பாடுறார். கண்டாயோ பார்வேந்தா கானகத்து கள்ளியின் கீழ் வெண்டாலை பூத்து விளக்கரிய பெண்டாளி பூட்டுதற்கு முன்னுமொரு புத்திரனை பெற்றெடுத்தாள். காட்டிற் கழுகோட்டும் கை பார்வேந்தா, நில உலகத்தை ஆட்சி செய்கின்ற மன்னவனே கேட்பாயாக. கானகத்து கள்ளியின் கீழ் வனத்தில் உள்ள கள்ளிச்செடியின் அடியில் வெண்தாழை பூத்து விளக்கெரிய வெள்ளை நிறமுடைய தாளம்பூ விளக்கு போல் நிமிர்ந்து தோன்ற பெண், ஒரு பெண்ணானவள் தாலி பூட்டுதற்கு முன்னம் ஒரு புத்திரனை பெற்றெடுத்தாள். திருமணத்திற்கு முன்பாகவே தவறான வழியில் நடந்து ஒரு மகனை ஈன்றாள். அதை கண்டு அவளை கொன்று ஆற்றில் போட்டார்கள் அவ்வூர் மக்கள். காட்டில் கை கழுகோட்டும், அவள் பிணத்தின் கை அசைவதனால் தன்னை குத்த வருகின்ற கழுகை ஓட்டுகின்றது அப்படின்னு சொல்லி அந்த பாடலை குறிப்பிடுறார். அந்த உடல் வந்து ஆற்றுல அடிச்சுட்டு போகிறப்ப அந்த கைகள் நீர்ப்போக்குக்கு ஏற்ற மாதிரி ஆடுறது எப்படி இருக்கான், தன்னை தாக்க வந்த கழுகுகளை விரட்டுவது போல காட்சி தெரியுது அப்படின்னு சொல்லி கம்பர் பாடுறார். 12வது பாடல் கம்பர் மங்கையர்க்கரசியரை புகழ்ந்து பாடியது. மதுரையோட அரசியாக இருந்த மங்கையர்க்கரசியை கம்பர் வந்து புகழ்ந்து பாடுறார். யாரோட ஒப்பிட்டு பாடுறார் அப்படிங்கிறப்போ உமையவளோட. உமையவளும் நீயும் ஒருங்கு ஒப்பே ஒப்பே, உமையவளுக்கு உண்டு அங்கே ஓர் ஊனம். உமையவடன் பாகம் தோய்த்தாண்டான் பழிக்குள்ளற்றான் பாண்டியனின் ஆகம் தோய்ந்து ஆண்டான் அரசு. உமையவளும் நீயும் ஒருங்கு ஒப்பே ஒப்பு, பார்வதியும் நீயும் முற்றிலும் ஒத்தவர்கள். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சிறப்புகள், எல்லா சிறப்புகளும் பொருந்தியவர்கள். இருந்தாலும் உமையாளுக்கு ஆங்கு ஓர் ஊனம் உண்டு. இருந்தாலும் பார்வதி தேவிக்கு ஒரு குறை உண்டு. என்னம்மா? உமையால் தன் பாகம் தோய்ந்து ஆண்டான். உமையாளை பாகத்திற்கொண்ட ஆண்டவன் பழிக்கு உழன்றான். ஐயமேற்று பிச்சை எடுத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை உடையவன் சிவபெருமான். சிவபெருமானோட உடல்ல பாதியாக பார்வதி தேவி இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு வந்த பழி பார்வதி தேவிக்கும் சேர்ந்தது. அது ஒரு குறைபாடு. ஆனால் பாண்டியன் நாகம் தோய்ந்து அரசாண்டான். பாண்டிய மன்னன் உன்னுடைய உடம்பிற் பொருந்தி அரசாண்டான். ஆனால் பாண்டியன் அப்படி இல்லை. உன்னோட உருவத்தில் நான் பாண்டியனையும் பார்க்கிறேன், அவன் உன்னுள் கலந்து இந்த நாட்டை மிகச்சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் மங்கையர்க்கரசியரையும் உமாதேவியையும் அவர் ஒப்பிட்டு பாடுறாரு. 13வது பாடல் கம்பர் சடையப்ப முதலியாரை புகழ்ந்து பாடியது. தன்னை ஆதரித்தார் இல்லைங்களா, அவரை புகழ்ந்து பாடுறார்.
மோட்டெருமை வாவி புக முட்டு வரால் கன்றென்று வீட்டளவும் பால் சொரியும் வெண்ணேயே நாட்டில் அடையா நெடுங்கதவும் அஞ்சலென்ற சொல்லும் உடையான் சடையப்பனூர். நாட்டில் இந்த தேசத்தில் அடையா நெடும் கதவும் எப்போதும் அடையாத பெரிய வாசலும் அஞ்சல் என்ற சொல்லும் யாசகனை பார்த்து பயப்படாதே என்று கூறும் இனிய மொழியும் உடையான். யாரு? சடையப்பன். அவன் இருக்கக்கூடிய ஊர் எப்படிப்பட்டதா? சடையப்ப வள்ளல் தங்கும் பதியாவது மோட்டெருமை வலிமைகளுடைய எருமைகள் வாவி புக பொய்கை களிர்ச்சென்ற போது முட்டு வரால் அவற்றை மடுவில் தாங்கிய வரால் மீன்களை கன்று என்று தன்னுடைய கன்றுக்குட்டிகள் என்று எண்ணி வீட்டளவும் பால் சொரியும் வீடு போய் சேரும் வரை பாலை சிந்து கொண்டே செல்கின்ற வெண்ணையே திருவெண்ணை நல்லூர் தான் அவரோட ஊர் அப்படிங்கிறாங்க. அவர் வளமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஊரும் வளமாக இருக்குது, இல்லைன்னா அந்த ஊர் அவ்வளோ வளமாக இருக்கிறதுனால சடையப்ப வள்ளல் அவ்வளோ வள்ளல் தன்மையோடு இருக்காரா அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த பசுக்கள் எல்லாம் நீர்நிலையில் குளிச்சுக்கிட்டு இருக்கப்போ வரால் மீன்கள் போய் அதோட மடியை முட்டுறதை அந்த மாடுகள் என்ன நினச்சிருச்சான், தனது கன்றுகள் தான் பால் குடிக்கிறதுக்காக முட்டுது அப்படின்னு சொல்லி அந்த கன்றுகளை பார்க்க வர்ற வரைக்கும் வீடு போய் சேர்ற வரைக்கும் பால் சொரிஞ்சுக்கிட்டே போச்சு. அப்படிப்பட்ட வளம் நிறைந்த ஊரை சேர்ந்தவர் சடையப்ப வள்ளல் அப்படின்னு சொல்லி கம்பர் பாடுறார். 14வது பாடல், மன்னிக்கணும். ஆதொண்டை சக்கரவர்த்தி கம்பருக்கு உபசாரம் செய்த போது பாடியது. வெற்றி புனை தாதகிக்கும் வேம்புக்கும் பெண்ணைக்கும் சுற்றும் பெருநிழலாய் தோன்றுமே கற்றோர் திறத்தாங்கு தாங்கும் செகமுழுதும் தாங்கும் அறந்தாங்கும் தொண்டை அரசு. தொண்டை அரசு தொண்டை மண்டலத்து தலைவனாகிய ஆத்தொண்டை வேந்தன் வெற்றி புனை தாதாகிக்கும் ஜெயத்தை குறிக்கும் ஆத்தி மாலையை தரித்தவன். சோழ அரசனுக்கும் அந்த ஆத்தி மாலையை சூடிய சோழ அரசனுக்கும் வேம்புக்கும் வேம்பு மாலை அணிந்த பாண்டிய மன்னனுக்கும் பெண்ணைக்கும் பனம்பூ மாலையை தரித்த சேர மன்னனுக்கும் சுற்றும் பெருநிழலாய் தோன்றும் அவர்களை சூழ்ந்து மிகுந்த நிழலை செய்கின்ற குடை போல காணப்படுவான். சேர சோழ பாண்டியர்கள் இந்த மூன்று பேரையும் அரவணைத்து அவர்களுக்கு குடையாக திகழ்பவன் தொண்டை மண்டலத்தைச் சேர்ந்த அந்த ஆத்தொண்டை என்கிற அரசன். கற்றோர் திறம் தாங்கும் படித்தவரின் இனத்தை போற்றும் தாங்கும் செகமுழுதும் தாங்கும் தம்மை தாங்குகின்ற பூவுலகு முழுவதையும் தனது தோளில் தாங்கும் ஆற்றலுடையவன். அறம் தாங்கும் தர்மத்தை காப்பாற்றுபவன் அப்படிங்கிறாங்க. இங்கே அரசு அப்படிங்கிறதுக்கு அரச மரம்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அரச மரத்தின் நிழல் ஆத்தி வேம்பு பனை முதலியவற்றின் நிழலை பார்க்கலாம் பெரியதென்று பொருள் எடுத்துக்கலாம். அப்போ இயற்கையோட பொருத்தியும் இந்த பாடலை பொருள் எடுத்துக்கலாம். எப்படி அந்த ஆத்தி வேம்பு பனையை காட்டிலும் அரச மரத்தோட நிழல் பெரிதோ அதே மாதிரி சேர சோழ பாண்டியர்களை காட்டிலும் தொண்டை நாட்டு அரசனின் புகழ் பெரியது அப்படின்னும் நம்ம அந்த பாடலுக்கு பொருள் எடுத்துக்கலாம்.
15வது பாடல் வள்ளி என்னும் தாசியை இகழ்ந்து பாடியது. அவளது உருவத்தை வந்து புகழ்ந்து பாடுறார். இது வந்து பாடலை மட்டும் நான் சொல்லிடுறேன், நீங்கள் பொருள் புரிஞ்சுக்கங்க. கந்த மலர்பிரமன் கன்னி மடவார்க்கெல்லாம் அந்த இளநீரை முளையாக்கினான். சுந்தரஞ்சேர் தோற்றமிகு வள்ளிக்கு தொப்பை முளையாக்கினான். ஏற்றமிதில் யார்தான் எம்பு அப்படிங்கிறாங்க. பாடல் வந்து கொஞ்சம் பெண்ணோட உடல் பாகங்களை குறித்து பாடுறதுனால அதுக்கான விளக்கத்தை நான் சொல்லலை. 16வது பாடல் கத்தரிக்காயும் முளைக்கீரையும் கொடுத்த தோட்டக்கார மாதத்தன் மேற்பாடியது. கம்பருக்கு அந்த தோட்டக்கார மாதத்தன்கிறவன் கத்தரிக்காயும் முளைக்கீரையும் கொடுத்துருக்கானான். அவனுக்காக இந்த பாடலை பாடுறார். இருந்தவளை போனவளை என்னையவளை பொருந்தவளை பறித்து போனான் பெருந்தவளை பூதத்த தேன் சொரியும் பொன்னி வள நன்னாட்டில் மாதத்தன் வீதியினில் வந்து. பெரும் தவளை அப்படிங்கிறாங்க. பருத்த தவளைகள் பூத்தத்த தாமரை பூவின் மீது தாவ தேன் சொரியும், அதனால் பூக்கள் மலர்ந்து தேனை சிந்துகின்ற பொன்னி வள நல்நாட்டில் காவிரினால் வளம் சொரிந்த சிறந்த சோழ தேசத்தில் உள்ள மாதத்தன் வீதியிலே வந்து மாதத்தன் என்னும் ஆடவன் தெருவில் வந்து இருந்தவளை போனவளை என்ன அவளை அங்கே இருந்தவள் போனவள் யான் என் பக்கத்தில் உள்ளவள் ஆகிய எல்லோருடைய பொருந்த வலை பறித்து போனான். கையில் பொருந்திய அழகிய வளையல்கள் கல்லும்படியாக மெலிவித்து அவற்றை கொண்டு சென்றான் அப்படின்னு சொல்லி அந்த மாதத்தனோட சிறப்பை பாடுறாங்க. இங்கே இது வந்து காதல்னு பொருள் எடுத்துக்கலாமா, இல்லை வந்து அவனோட அந்த மக்களுக்காக அவன் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பொருள்களோட சிறப்பை எடுத்துக்கலாமா அப்படிங்கிறத நம்ம தான் பொருள் எடுத்துக்கணும். ஆனால் இங்கே பொருள் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. அழகிய வளையல்கள் கழலும்படியாக மெலிவித்து அவற்றை கொண்டு போனான் அப்படின்னு சொல்கிறப்போ இது வந்து தலைவன் தலைவியை பற்றி பாடின ஒரு அகப்பாடல் மாதிரி இருக்குது. ஆனால் தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கத்திரிக்காயும் முளைக்கீரையும் கொடுத்த மாதத்தனோட சிறப்பை பாடினதாக கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி, இந்த பாடலும் இந்த பொருளும் எப்படி பொருந்தது அப்படிங்கிறதுல எனக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்குது. தெரிந்தவர்கள் கொஞ்சம் விளக்கம் சொன்னால் நல்லாயிருக்கும். 17வது பாடல் கருமார சிங்கன் மேற்பாடியது. 17வது பாடல் ஆழியான் ஆழி அயனெழுத்து தானி என்பார் கோழியான் குன்றெறிய வேலென்பான் பூழியான் அங்கை மழுவென்பான் அருள் பெரிய மாவண்டூர் சிங்கன் உலைக்களத்திற் சென்று. அருள் பெரிய இரக்கத்தில் மிகுந்த மாவண்டூர் சிங்கன் உலைக்களத்தில் சென்று மாவண்டூரில் இருக்கும் சிங்கன் என்னும் கொல்லனது வேலை கூடத்திற்போய் ஆழியான் ஆழி பெருமாள் சக்கராயுதத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்பார். திருமால் போய் அவன்கிட்ட போய் நிற்பாராம், எனக்காக ஒரு சக்கராயுதம் செஞ்சு கொடுன்னு. அயன் எழுத்தாணி என்பார். பிரம்மதேவர் போய் ஏன்னா இல்லை இல்லை நீ அப்புறமா ஆளி செய்யலாம், சக்கராயுதம் செய்யலாம், எனக்கு வந்து முதல்ல எழுத்தாணி அமைத்து கொடு என்று கேட்பாராம். கோழியான் குன்றேறி வேல் என்பான். கோழி கொடியுடைய குமரக்கடவுள் மலையை தாக்குவதற்கு வேலாயுதம் செய்து கொடுக்கும்படி கூறுவார். பூலியான் திருநீர் அணிந்த பெருமாள் அங்கை மழுவென்பான். உள்ளங்கையில் வைத்து கொண்டு கொள்வதற்கு வேண்டிய மழுவாயுதத்தை செய்து கொடுக்கும்படி கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட திறமைசாலி அந்த கொல்லன் அப்படின்னு சொல்லி அவனை வாழ்த்தி அந்த பாடலை கம்பர் பாடுறார்.
18வது பாடல் அச்சுதன் கடைவாயிலில் முழங்கும் பேரிகை ஓசையை கேட்டு புகழ்ந்து பாடியது. குடகர் குணக்கடல் என்பர், குடகு கிடகர் வடகடல் என்பர், வடகடலோர் தென்கடல் என்பர். திருந்து தாராச்சுதனின் முன்கடை நின்றார்க்கு முரசு. திருந்து தார் அச்சுத, செவ்வையான மாலையைச் சூடிய அச்சுத வள்ளலே, நின் முன் கடை நின்று ஆர்க்கும் முரசு, உன் முற்றத்தில் ஜொலிக்கின்ற ஒளி வீசக்கூடிய மிகுந்த ஓசையுடன் ஒலிக்கின்ற முரசினை குடகர் குணக்கடல் என்பர். மேலே திக்கில் வாழ்பவர்கள் கீழ்கடலின் முழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். குடக்கு இடகர், குடக்கு திசையில் இருப்பவர்கள் வடக்கடல் என்பர், வடக்கு சமுத்திரத்தோட ஓசைன்னு சொல்லுவாங்களாம். வடகடலோர் தென்கடல் என்பர், வட சமுத்திரத்தில் உள்ளவர்கள் அதை தென்கடலின் ஓசை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மாறி மாறி அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா அதை கடலின் முழக்கம் மாதிரி இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய யாருமே அது முரசின் முழக்கம்னு சொல்லலை. அவ்வளவு வீரம் பொருந்திய முரசுக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி அச்சுதனை வாழ்த்துறார். 19வது பாடல் அச்சுதனை புகழ்ந்து பாடலாம் இதுவும். திணை விளைத்தார் முற்றம் திணையுணங்கு சென்னல் தனை விளைத்தார் முற்றம் அதுதானாம். கணையும் முரசுணங்க சங்குணங்கு மூரித்தோர் தானே அரசுணங்கு மச்சுதன் முற்றம். திணை விளைத்தார் முற்றம் திணை உணங்கும். திணைப்பயிரை வளர்த்தவர்கள் வாயிலில் திணையானது காயும். செந்நெல்தனை விளைத்தவர்கள் முற்றம் அதுதானாம். சிறந்த நெல்லினை விளைத்தவர்கள் வாயிலில் அந்த நெல் காயும். மூரித்தோர் தானே பலமுள்ள தேரும் படையுடைய அரசு உணங்கும் மன்னர்கள் அடங்கி வாடி நிற்கும் அச்சுதன் முற்றம் அச்சுத வள்ளலின் வாயிலில் கணையும் முரசு உணங்கு சங்கு உணங்கும். ஒலிக்கின்ற பேரிகையும் வெற்றி சங்குகளும் காய்ந்து கிடக்கும். ஏன்னா எது அங்கே விளையுதோ அதுதான் அங்கே காயும். அப்போ இங்கே வெற்றியும் வீரமும் விளங்குறதுனால அங்கே முரசும் சங்கும் காயுது அப்படின்னு சொல்லி கம்பர் பாடுறார். அடுத்தது அச்சுதன் தலைவாயிலை புகழ்ந்து பாடியது. அச்சுதன் வீட்டோட தலைவாயிலை புகழ்ந்து பாடுறார். குறையுளார் என்கிறார் கூர்வேலி ராம விரையாறு திங்கள் இருந்தான் முறைமையால் ஆளிக்கும் தார்மார்பா அச்சுத அந்நாளில் வாலிக்கிளையான் கடை. ஆளிக்கும் தார்மார்பா அசைகின்ற பூமாலை அணிந்த அழகிய மார்பை உடையவனே அச்சுதா அச்சுத வள்ளலே, அந்நாளில் முற்காலத்தில் வாலிக்கு இடையான் கடை வாலி தம்பியாகிய சுக்ரீவன் வாயிலில் கூர்வேல் ராம இறை தீட்டிய வேலாயுதத்தை உடைய ராமனாகிய அரசன் முறைமையால் விதிவசத்தால் 6 திங்கள் இருந்தான். 6 மாதம் காத்திருந்தானாம். யாருக்காக? வாலி தம்பியாகிய சுக்ரீவனோட வாசல்ல ராமன் வந்து காத்திருக்கான் உதவி கேட்டு. குறையுளார் என்கிறார், குறைபாடுடையவர்கள் எல்லா இடத்திலும் இருக்க மாட்டார்கள். அச்சுதன் தலைவாயில் அரசர்கள் காத்திருப்பார்கள் என்பது கருத்து. அன்னைக்கு சுக்ரீவன் வாசல்ல போய் ராமன் காத்திருந்தான் இல்லையா? ஏன்னா எல்லாருக்கும் குறை உண்டு.
அதே மாதிரி அச்சுதனோட வாயில எதிரிகள் வந்து அவனோட கருணையை வேண்டி அவனுக்கு திரைப்பொருளை வழங்குவதற்காக இந்த மாதிரி பல்வேறு காரணத்திற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அச்சுதனுடைய தலை வாயிலே கம்பர் புகழ்ந்து பாடுறாரு. இத்துடன் இந்த பகுதியை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.